அனைவருக்கும் அன்பு வணக்கம். The Weekly Punch அந்த நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி நண்பர்களே. இந்த வாரம் ஆரம்பமே கவிதையாக இருக்க போகின்றது. என்னன்னு கேக்குறீங்களா? இதோ பாருங்க, கவிப்பேரரசு வைரமுத்து அவர் என்ன சொல்லியிருக்காரு, இந்த கேரளாவில் அமைத்தார்கள் இல்லையா ஹேமா கமிட்டி, அந்த மாதிரி எல்லா மாநிலங்களிலும் அமைக்க வேண்டும். கூடவே என்ன சொல்லியிருக்காரு, திரைத்துறையில் மட்டுமல்ல எல்லா துறைகளிலும் பெண்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனை கீழே கவிஞர் வைரமுத்துன்னு போட்டிருக்காங்க. கவிப்பேரரசு அப்படின்லாம் போடணும். சரி ரைட், இருந்துட்டு போட்டோம். அதாவது பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கின்றதா இல்லையா அப்படின்னு அண்ணனை விட வேற யாருங்க கரெக்டா சொல்ல முடியும்? அதாவது ஒரு கவிஞர் அவருக்கு வந்து இந்த உலகத்துல இருக்க எல்லா விஷயங்களும் தெரியும், அந்த அர்த்தத்துல சொல்ல வந்தேன். ஸோ கவிப்பேரரசு அவர்கள் விருப்பப்பட்ட மாதிரியே தமிழகத்திலும் ஒரு கமிட்டி அமைக்கப்பட வேண்டும். அந்த கமிட்டி அறிக்கைகள் அவங்க ஏதாவது நடவடிக்கை எடுக்க சொன்னாங்கன்னா முழுமையாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதெல்லாம் வந்து அண்ணன் ஆசைப்படியே நடக்கும் அப்படின்னு நம்புவோமாக. ரைட், இந்த செய்தியை பாருங்க. வரி வருவாய் ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி எட்நூத்தி ஏழு கோடி, வணிக வரித்துறை சாதனை. இது ஒரு வருடத்துல வந்தது இல்லைங்க. இந்த நிதியாண்டுல ஏப்ரல்ல இருந்து ஆகஸ்ட் வரையிலான இந்த ஐந்து மாதங்கள்ல பாத்தீங்கன்னா அவ்வளவு ரூபாய் வந்திருக்கு. இது கடந்த ஆண்டு இதே காலத்தை விட ஆறாயிரம் கோடி ரூபாய் அதிகம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அஞ்சு மாச கணக்கு நான் சொல்றது. அதே மாதிரி சரக்கு மற்றும் சேவை வரி, அதாங்க வேற ஒண்ணும் இல்லை, நம்ம ஜிஎஸ்டி, இதுவும் பாத்தீங்கன்னா பதினேழு சதவீதம் வளர்ச்சி அடைந்துள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, இந்த மாதிரி அதிக வருவாய் ஈட்டி தந்ததற்காக ஒரு சில அதிகாரிகளுக்கு பாராட்டு சான்று, அதாவது அவார்டுன்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு சர்டிபிகேட், அதெல்லாம் வேற கொடுத்துருக்காருங்க அமைச்சர். அந்த போட்டோ தான் வந்திருக்கு. இப்போ என்னுடைய கேள்வி என்னன்னா, மத்திய அரசாங்கம் வந்து ஜிஎஸ்டி கலெக்ஷன் இவ்வளவு இன்க்ரீஸ் ஆயிருக்குது அப்படின்னு சொல்லும் போது, ஆ ஜனங்க கிட்ட இருந்து அப்படியே வரிய புடுங்கி இதை வந்து பெருமையா சொல்லிக்கிறாங்களா அப்படின்னு குரல் விட்டவங்கெல்லாம் இதுக்கு என்ன சொல்ல போறாங்க? ஏங்க, வரி இச வரி இச வரி வரி வரியா தான் இருக்க போகுது. அது மத்திய அரசாங்கம் வாங்கினா என்ன, மாநில அரசாங்கம் வாங்கினானா எல்லாம் ஒரே மாதிரி தானே. நாம தானே அந்த வரியை கட்டுறோம். அப்ப மத்திய அரசாங்கம் வாங்கினா தப்பு, மாநில அரசாங்கம் வாங்கினா சரியா? என்ன லாஜிக் இது? பரவாயில்ல, ஒரே வரியில கூட இவ்வளவு வித்தியாசம் இருக்கா? இந்த ரீடிங் பிட்வீன் the lines சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான் நம்ம எடுத்துக்கணும் போல இருக்கு. அடுத்தது இதை பாருங்க, இது காமெடியா இல்ல டிராஜடியா அப்படின்னு எனக்கு தெரியலங்க. தவெக தலைவர் விஜய் ஓணம் வாழ்த்து. இப்பதான் பிள்ளையார் சதுர்த்தி வந்தது, ஆனா அதுக்கு ஒன்றும் வாழ்த்து சொன்ன மாதிரி தெரியல. எங்கேயோ இருக்கிற சேட்டன்களுக்கு அண்ணனோட கட்சி பேரே தமிழக வெற்றி கழகம், அது புள்ளி இருக்கா இல்லையா அது எனக்கு தெரியல. ஆனா அப்படியே கபால்னு கேரளால இருக்க பண்டிகைக்கு வாழ்த்து சொல்றார். இது வேற ஒண்ணும் இல்லை, அண்ணனுடைய படங்கள்லாம் வந்து கேரளா, ஆந்திரா இப்படி எல்லாம் நிறைய ரிலீஸ் ஆகுது இல்லையா?
அண்ட் அங்க வாழ்த்து சொல்லித்தான் ஆகணும். ஒருவேளை ஓணத்துக்கு வாழ்த்து சொல்லலைன்னா சேட்டன்கள்லாம் ஒரு படத்தை பார்க்க மாட்டாங்க அப்படின்னு நினைச்சிட்டாரோ. சரி, இப்ப பிள்ளையார் சதுர்த்திக்கு மட்டும் ஏன் வாழ்த்து சொல்லலை அப்படின்னா, நமக்கெல்லாம் அதெல்லாம் உரையுமா? நீங்க வாழ்த்து சொன்னா என்ன, சொல்லாட்டி என்ன, நாங்க உங்களுக்கு வாழ்த்து சொல்றோம். இந்த படம் நூறு நாள் ஓட வேண்டும், ஆயிரம் நாள் ஓட வேண்டும், ஆயிரம் கோடியை எட்ட வேண்டும் அப்படின்னு நாம வாழ்த்து சொல்லினே இருப்போம். கட்டவுட்டுக்கு பால் ஊத்துவோம், அப்படியே பூ அள்ளி போடுவோம், அந்த எஃப்டிஎஃப்எஸ்ஆ அதுல போயிட்டு சில்லறைய செதற விடுவோம். நீங்க வாழ்த்தெல்லாம் சொல்ல வேணாங்க, நீங்க இருக்கிறதே எங்களுக்கு போதுங்க. இப்படித்தானே நாம இருக்கோம். அதனால இந்த மாதிரி நிறைய வாழ்த்துக்கள், ஐ மீன் இந்த ஓணம் மற்ற பண்டிகைகளுக்கு வாழ்த்துக்களை நம்ம பார்க்கலாம். அதை பார்த்துட்டு அப்படியே சந்தோஷப்படலாம். அதோ ஓணத்துக்காவது அங்க இருக்கவங்களுக்காவது வாழ்த்து சொன்னாரே, அதுவே எங்களுக்கு போதும் அப்படின்ற ஒரு பெரிய மன நிம்மதியோட அண்ணனை சிஎம் ஆகிருவோம். ரைட், இன்னைக்கு டைட்டில் மேட்டருக்கு வருவோம். ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு, கூட்டணிக்கு சங்கு. இதுல பாத்தீங்கன்னா thiruma அவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படின்ற ஒரு வீடியோ பேசியிருந்தாருங்க. அதை வந்து அவருடைய எக்ஸ் தளத்துல போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அதை டெலீட் பண்ணிட்டாங்களாம். ஆனா நம்ம ஆளுங்க உஷாருன்னு வச்சுக்கோங்களேன், ஈவன் அந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியால அவங்களாம் கூட என்ன பண்ணிட்டாங்க, அதை முதல்ல அவர் வீடியோ பப்ளிஷ் பண்ண உடனே அதை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கின்னு, பாருங்க இந்த வீடியோ போட்டார், இப்ப டெலீட் பண்ணிட்டார் அப்படின்னு வீடியோ போட்டப்ப இருந்ததை விட டெலீட் பண்ணதுதான் பரபரப்பா பேசப்பட்டது. அதுக்கப்புறம் அவர்கிட்டயே போய் கேட்குறாங்க. அவர் சொல்றாரு, இல்ல அட்மின் தான் வந்து அதை போட்டாரு, நீக்கினாரு, நான் விசாரிச்சு சொல்றேன் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் விசாரிச்சும் சொல்லிட்டாருங்க அண்ணன். அதாவது அந்த போஸ்ட் போட்டாங்க இல்லையா எக்ஸ்ல, அதுல ஏதோ எழுத்து பிழை இருந்துதான், அதனால அட்மின் வந்து அதை டெலீட் பண்ணிட்டாராம். அதுக்கப்புறம் அண்ணன் அவர்களுடைய டைரக்ஷன்ஸ்க்காக வெயிட் பண்ணியிருந்தாரு. இது மாதிரி இது வைரலா போயிடுச்சு அப்படின்றதுனால அதை பப்ளிஷ் பண்ண சொன்னேன் அப்படின்னு சொல்லியிருந்தாருங்க. அதாவது ஒரு காலத்துல எச் ராஜா அவர்கள் இந்த மாதிரி அட்மின் அப்படின்னு சொல்லும் போது அவரை பயங்கரமா கலாய்ச்சாங்க. இன்னைக்கு அந்த கலாய் அப்படியே இந்த பக்கம் திரும்பி வந்துச்சு அப்படின்னு எடுத்துக்கலாமா? சரி, இருந்துட்டு போட்டோம். இப்போ எழுத்துப்பிழை அவ்வளோ பெரிய விஷயமா? நிறைய இடங்கள்ல நம்ம இந்த எழுத்துப்பிழை அப்படின்றத நம்ம பாக்குறோங்க. அந்த வீடியோ என்ன, அதுதான் அங்க வந்து முக்கியம். அங்க என்ன எழுதியிருக்குன்றதை யாரும் பார்க்க போறது கிடையாது. எஸ்பெஷலி இந்த வீடியோவுடைய கண்டென்ட் அவ்வளோ காரசாரமா இருக்கு அப்படின்னும் போது. அடுத்தது இந்த சொற்குற்றம், எழுத்துப்பிழை இல்லையா, அது வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது. மதுரையில அன்னைக்கு நக்கீரன் அவர்களே சொல்லிட்டாருங்க, அது சிவபெருமான் கேட்பாரு, என் பாட்டிலே என்ன குற்றம் கண்டீர், சொற்குற்றமா பொருட்குற்றமா அப்படின்னு போது நக்கீரன் சொல்லுவார், சொல்லில் குற்றம் இல்லை, இருந்தாலும் அது மன்னிக்கப்படலாம். அப்ப எழுத்துப்பழை ஒரு பெரிய விஷயமே கிடையாது. சரி, அதுக்கப்புறம் இப்ப பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு அதை பத்தி நிறைய பேர் பேசிட்டு வராங்க. இதெல்லாம் வந்து கூட்டணி மாறுவதற்கான முயற்சிகளா, வேகமா அரசியல் மூவ் ஆயிட்டு இருக்கா அப்படின்னா இல்லைங்க. அது எதிர்பாராத இடத்திலிருந்து இதுக்கு பெரிய தடை வந்து கொண்டிருக்கின்றது. சரி, முதல்ல thiruma அவர்கள் வந்து இந்த மது ஒழிப்பு மாநாடு ஆகட்டும், இல்ல வந்து ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு ஆகட்டும், இதெல்லாம் கூட்டணி மாறுவதற்காக ட்ரை பண்றாரா அப்படின்னா அதை விட முக்கியமா ஒரு பொலிட்டிக்கல் மெனுவரிங்கா தான் நான் பாக்குறேன். எல்லாத்தையும் விட முக்கியமா அவருடைய ரெலவன்ஸை தக்க வைத்துக் கொள்ள வேண்டிய அவசியத்தில் இருக்கின்றார் thiruma அவர்கள். குறிப்பா ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலைக்கு பிறகு வேகமாக நடந்த ஒரு சில அரசியல் நிகழ்வுகள் இதெல்லாம் என்ன ஆயிப்போச்சு, thiruma அவர்கள் யாருக்காக கட்சி நடத்துறாரு, எந்த மக்களுக்காக கட்சி நடத்துறதா சொல்றாரோ அவங்களுடைய குறைகள், அவங்களுடைய பிரச்சனைகள், அதை பத்தி எல்லாம் குரல் கொடுக்க மாட்டேங்கிறாரு. கூட்டணி தர்மம் அப்படின்றதுக்காக இவர் வாயை திறக்க மாட்டேங்கிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு நெரேட்டிவ் டெவலப் ஆக ஆரம்பிச்சிருச்சுங்க. ஸோ அப்ப அவருடைய அந்த கோர் ஓட் பேங்க் பேஸ் அதிலிருந்தே ஒரு இடைவெளி வருது அப்படின்னு சொல்லும் போது அவர் என்ன பண்றது, எதையாவது பண்ணி ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கார். ஸோ இதற்கு முதல்ல மது ஒழிப்பு மாநாடு அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணாருங்க. நாம பலமுறை சொல்லிட்டு வந்திருக்கோம், இந்த கூட்டணி மாறுகிறது அப்படின்னு சொன்னா அது வந்து அதிமுக விசிக ரெண்டு தோழர்கள், இதைத்தான் நம்ம திருப்பி திருப்பி சொல்லிட்டு வந்தோம். அது நாம சொன்னதும் இப்ப நீங்க கேட்க போறதும் சம்பந்தமில்லாத விஷயங்கள். ஏதோ பனம்பழம் உட்கார காக்கா விழுந்தா மாதிரி நீங்க இதையும் அதையும் லிங்க் பண்ணிக்காதீங்க. இந்த ஸ்பீச்சை கேளுங்க.
மதுவிலக்கை நடைமுறைப்படுத்துவோம் என்பதிலே அதிமுகவுக்கும் உடன்பாடு இருக்கிறது. அதிமுக தேர்தல் அறிக்கையிலும் சொல்லியிருக்கிறார்கள்.
எனக்கு என்ன ஞாபகம் வருது தெரியுமா, அந்த கொரோனா காலகட்டத்துல முதல்ல டாஸ்மாக் எல்லாம் கொஞ்ச நாள் மூணுனாங்க, நிம்மதியா இருந்தது. அதுக்கப்புறம் அதை திறக்கணும்னாங்க. ஏங்க இந்த நேரத்துல திறக்கிறீங்க, அது என்ன அவ்வளோ அத்தியாவசியமான பொருளா அப்படின்லாம் கேட்காம கோர்ட்டுக்கெல்லாம் போயிட்டு வாதாடி அதை திறப்போம் அப்படின்னு வந்து திறந்து வச்சாங்க. அவங்க போயிட்டு மது விலக்கு கொள்கையில உறுதியா இருக்காங்கன்னு சொன்னா சரி விடுங்க. ஆனா அதை விட எனக்கு காமெடியான விஷயம்,
மதுவிலக்கிலே இடதுசாரிகளுக்கு முழுமையான உடன்பாடு உண்டு.
எந்த இடதுசாரிகள்னு தா அண்ணாண்ட பக்கம் கேரளால ஆஹ் அவங்களா, அப்படியா, கேரளால ரெண்டாவது தடவையா ஜெயிச்சு ஆட்சிக்கு வந்துக்கிறாங்க. இன்னைக்காவது அந்த மது விலக்கு பத்தி பேசிக்கிறாங்களா? இல்ல அங்க இருக்கிற அந்த லிக்கர் ஷாப் எல்லாம் வந்து இந்த டாஸ்மாக விட நல்ல கிட்டத்தட்ட ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் ரேஞ்சுக்கு வச்சிருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். கள்ளு கடை வேற, அங்கெல்லாம் கள்ளு கடைகள்ல பாத்தீங்கன்னா அந்த ஒரு பாட்டில்ல கல்லு வச்சுக்கிறப்பா கூடவே வந்து பன்னிக்கறி. நீ போயிருக்கியான்னு கேட்காதீங்க, ஒரு காலத்துல அப்படியே ரோட்ல போகும்போது பார்த்ததுதான் டோடி ஷாப், கொள்ளு ஷாப், அது தமிழ்ல வேற எழுதி வச்சிருப்பாங்க. அவங்கள போயிட்டு மது விலக்கில் உறுதியாக இருக்கின்றார்கள், கொள்கையாக இருக்கின்றார்கள் அப்படின்னா வாங்கண்ணே, எனக்கு போட்டியா நீங்க காமெடி பண்ணாதீங்க.
இவர்கள் அனைவருமே ஒரே மேடையில் நிற்க வேண்டிய ஒரு பிரச்சனை இது.
ஆனா இது சாத்தியமா அப்படின்னா முதல்ல அவருடைய ரெலவன்ஸ் அப்படின்றதுக்கான ஒரு முயற்சியா தான் நம்ம பார்த்தோம் அந்த மது ஒழிப்பு அப்படின்றது. அடுத்தது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலும் இதே கூட்டணி தொடர்ந்து இவங்களே வந்து ஜெயிச்சு ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னு சொன்னா இன்னைக்கு இருக்கிற அரசியல் சுச்சுவேஷன்ல இப்ப தேர்தல் வந்தது அப்படின்னு சொன்னா சந்தேகமே இல்லாம சொல்லலாம், திமுக அந்த கூட்டணி கட்சிகள் இப்ப இருக்கிறத விட அதிகமான இடத்துல ஜெயிச்சு ஆட்சிக்கு வர போறாங்க. ஆனால் அதற்கு பிறகு கூட்டணி கட்சிகள்லாம் வந்து ஒன்னுத்துக்குமே பிரயோஜனம் இல்லைன்ற மாதிரி ஆயிரும். எதையும் அவங்களால டிமாண்ட் பண்ண முடியாது. ஏன்னா அதிமுக டோட்டலா வாஷ் அவுட் ஆயிருங்க. இப்ப எதிர்க்க பாஜக தான் இருக்குது அப்படின்னும் போது இதுதான் சுச்சுவேஷன். இது thiruma அவர்களுக்கும் நன்றாக புரிந்திருக்கின்றது. சோ அதனால அந்த கூட்டணியை உடைத்து கொண்டு வர வேண்டும் அப்படின்னு அவர் நிறைய ட்ரை பண்ணிட்டு இருக்காருங்க. இதுல பாத்தீங்கன்னா மதுரையில கலெக்டர் அவர்கள், மாவட்ட ஆட்சியர், அவங்க வந்து விசிகாவினருக்கு நிறைய இடையூறு கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி கொடிக்கம்பம் அதை வந்து ஏதோ சாலை விரிவாக்கம்னு அதை பிடுங்கிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் கோர்ட்டு சொல்லியும் இவங்க வந்து அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதை நாங்கள் அமைச்சர்கள் கிட்ட, மூத்த அமைச்சர்கள் கிட்ட கொண்டு போக போறோம் அப்படின்லாம் சொல்லியிருக்காருங்க. அதுக்கப்புறம் இந்த செய்தியை பாருங்க, thiruma அவர்கள் முதல் முதலில் நட்ட கொடிக்கம்பம் அதையே பிடுங்கி எறிஞ்சிட்டாங்க அப்படின்னு ஒரு செய்தி வருகின்றது. கூட்டணிக்காக நாங்க எவ்வளோ காம்ப்ரமைஸ்களை பண்ணினுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல வன்னி அரசு அவர்கள், அது பாருங்க, அந்த ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு, இதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. ஆனா இவருடைய நிலைப்பாடை நம்ம எடுத்துக்க முடியாதுங்க. ஏன்னா அன்னைக்கு அந்த ஒரு சேனல்ல வந்து அவரே சொன்னார், ஆமாங்க தைரியமா சொல்றேன், பொது தொகுதிக்கு ஆசைப்படாதுன்னு கலைஞர் தான் சொன்னாரு அப்படின்னு இவர் வாயாலேயே சொல்லிவிட்டு, இப்போ ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி இன்னொரு பேட்டியில அதை பார்த்தேன் நானு, அப்படி எதுவும் சொன்னதான் ஞாபகம் இல்லையே அப்படின்னு டகால்னு பல்ட்டி வச்சிட்டாரு. ஏன் பேட்டி எடுத்தவருக்காவது அந்த வீடியோ போட்டு காமிச்சு இது நீங்களா இல்ல குளோன் ஏ ஏதாவது அப்படின்னா ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாம். வீடியோ ரெக்கார்டுங்கே அவர் வந்து இல்லை அப்படின்னு சொல்லும் போது பத்திரிகையில கொடுக்குற பேட்டியெல்லாம் நம்ம நம்ப முடியுமா? அப்படி எதுவும் சொன்னதான் ஞாபகமே இல்லை அப்படின்னு சொன்னாலும் நாம எதுவும் கேள்வி கேட்கறதுக்கு இல்லை. பட் thiruma அவர்கள் இது தொண்ணூத்தி ஒன்பது காலகட்டத்திலேருந்து இதுதான் நிலைப்பாடு அப்படின்னு சொல்லிக்கிறாரு. என்னங்க இவ்வளோ வருஷமா நிலைப்பாடுன்னு சொல்லிட்டு, ஆனா நமக்கு என்ன கிடைக்குது? என்ன நாற்காலி நமக்கு கொடுக்குறாங்க? இது நான் பிளாஸ்டிக் நாற்காலியை சொல்லலைங்க, பதவி நாற்காலியை சொல்றேன். நாம ஏற்கனவே சொன்னோம், நீங்க திமுக கூட்டணியில் தொடருகின்ற வரையில் வெறும் எம்எல்ஏ எம்பி அவ்வளவுதான். ஒரு கட்சி அப்படின்னா ரெண்டு எம்பி நாலு எம்எல்ஏ மட்டும் வச்சீங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு போவானாமா? மந்திரி பதவி வேணும். எப்படிங்க கூட்டணி கட்சிகள் தயவுல வந்து ஆட்சிக்கு வரோம் அப்படின்னு சொல்லும் போது, ஒரு கூட்டணியா தேர்தலை சந்திக்கிறோம் போது ஆட்சியில பங்கு கிடையாதுன்னு சொல்றது நியாயமா? ஏந்து டெல்லி வரைக்கும் போயிட்டு ரெண்டு நாள் மூணு நாள் தங்கி நல்ல துறைகளா பார்த்து வாங்கின்னு வரோம்ல, அதை ஏன் மாநிலத்துல கொடுக்க மாட்டேங்கிறோம்? உடனே சொல்லலாம் பாருங்க, இங்க வந்து மெஜாரிட்டிங்க, அங்க மைனாரிட்டி அரசு, அதனால அவங்களுடைய தயவு தேவை, கூட்டணி கட்சிகள் தயவு, எம்பி அப்படின்னு சொல்லலாம். ஆனா இங்க கூட்டணி கட்சியான காங்கிரஸ் தயவுல ஆட்சி அமைத்த போதும் அவங்களுக்கு மந்திரி பதவி கொடுக்கல மாநிலத்துல, அதை ஞாபகம் வச்சு. அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலும் இதே கூட்டணி தொடர்ந்தால் இப்படியும் திமுகவே குறைஞ்சபட்சம் ஒரு நூத்தி நாற்பது நூத்தி ஐம்பது இடத்துல ஜெயிச்சிருவாங்க. அதனால கூட்டணி கட்சிகள்லாம் அவங்களுக்கு தேவையே இல்லை. தேர்தலுக்கு பிறகு சுத்தமா அந்த கட்சிகள்லாம் கலைச்சிட்டு இல்ல திமுகவோட ஒன்னா சேர்ந்துடலாம், வேற வழியே கிடையாதுன்ற நிலைமை தான் வரும். அதனால தான் கூட்டணியை அப்படியே பிரிச்சு இந்த பக்கம் கொண்டு வரணும். கூடவே சோகா சொல்லார் பாருங்க, டோலர்கள் அப்படின்னு அவங்களையும் கொண்டு வரணும்ன்றதுதான் thiruma அவர்களுடைய ஐடியா.
சிக்கல் எங்கன்னா இந்த பக்கம் அதிமுக. அன்னைக்கே சொன்னேன், அதிமுகல வந்து ஒருத்தர் மேல ஒருத்தர் நம்பிக்கை இல்லை, அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து செல்ஃப் கான்பிடன்ஸ் இல்லை, அடுத்தது அட்டர் கன்ஃபியூஷன்ல இருக்காங்க அப்படின்னு ஆள் ஆளுக்கு ஒரு கருத்து சொல்லிட்டு இருக்காங்க. பாருங்க, இது வந்து இத்தனை வருஷமா எங்க நிலைப்பாடு அப்படின்னு சொல்லியிருக்காரு thiruma அவர்கள். அதுக்காக வந்து நாங்க இனிமே கூட்டணியில பங்கு கேட்போம் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. அதெல்லாம் அவர் கேட்கவே மாட்டாரு. அதிமுக திமுக எந்த ஆட்சி வந்தாலும் பட்டியலின மக்களுக்கு எதிரான கொடுமைகள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் எங்க பங்கு கேட்க போறாரு? ஏதோ சொல்லியிருக்காரு, அவ்வளவுதான். அதுக்குள்ள இங்க உக்காந்தீங்கன்னா அதிமுகல இருந்து அண்ணன் ஜெயக்குமார் அவர்கள் ஆஹ் அதெல்லாம் பங்கெல்லாம் கொடுக்க முடியாது. அண்ணன் செல்லூர் ராஜு ஐயோ பங்கெல்லாம் கொடுக்க முடியாது, அது நல்லாட்சியாக இருக்காது. எப்படிங்க இப்படி விசிகா வந்து கூட்டணி கட்சியா ஆட்சியில வந்துட்டாங்கன்னா அது மோசமான ஆட்சி ஆயிருமா? ஏன் விசிகா அவ்வளவு மோசமான கட்சியா? ஆனா அதை விட அண்ணன் thiruma சொன்னார் பாருங்க, அதாவது இந்த பாஜக பாமக கட்சிகள் அவங்க வந்து இந்த மது ஒழிப்பு போராட்டம் மாநாடு இதுல கலந்துக்கிறாங்கன்னா அவங்களோட விசிகா இணைந்தால் விசிகா கரப்ட் ஆயிருமா? அப்ப திமுகவோட சேர்ந்தா மட்டும்தான் கரப்ட் ஆகாம இருக்கும், அதிமுகவோட சேர்ந்தா கரப்ட் ஆகாம இருக்கும், பாஜக பாமகவோட சேர்ந்தா கரப்ட் ஆயிரும். இது ஹார்ட் டிஸ்க் கரப்ட் ஆகிறத விட மோசமா இருக்குது, ஒண்ணுமே புரியலையே நமக்கு. இப்ப ஊருக்கு முன்னாடி ஜெயக்குமார் அவர்களோ இல்ல செல்லூர் ராஜு அவர்களோ ஆட்சியில பங்கு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? நான் கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு வந்தாங்களா? இன்னும் thiruma அவர்கள் என்ன சொல்லினுக்கிறாரு, இந்த கூட்டணி இங்கதான் இருக்கும் அப்படின்னு தான் சொல்லி நிற்கிறாரு, சமிங்கே கொடுத்துன்னு இருக்கிறாரு. அதை கட்சி தலைமை எடப்பாடியார் அவர்கள்ல முடிவு பண்ணணும். முதல்ல இந்த மது ஒழிப்பு போராட்டம் மாநாடு இதுல கலந்துப்பாங்களா மாட்டாங்களா அப்படின்றதையே தலைமை முடிவு செய்யும் அப்படின்னு ஜெயக்குமார் அவர்கள் சொன்னாரு. அப்போ கலந்துகிற விஷயத்திலேயே தலைமை தான் முடிவு செய்யும் அப்படின்னு சொல்லும் போது அந்த ஆட்சியில பங்கு கொடுக்கறதா வானாமா அப்படின்றது எவ்வளவு பெரிய இஷ்யூ. அப்ப தலைமை முடிவெடுக்காம இவர் எப்படிங்க ஊருக்கு முன்னாடி சொல்லலாம் ஆட்சியில எல்லாம் பங்கு கொடுக்க முடியாதுன்னு? செல்லூர் ராஜு எப்படி சொல்லலாம் ஆட்சியில பங்கு கொடுக்க முடியாதுன்னு? இப்ப நான் திமுக விட்டு அங்கேருந்து விசிக அவங்க பக்கம் வந்துட்டாங்களா? பேச்சுவார்த்தை நடக்குதா? அங்க உட்காந்து கண்டிஷன் போடுறீங்க ஆட்சியில பங்கு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்றதுக்கு. அன்னைக்கே எடப்பாடியார் என்ன சொன்னாரு, ரெண்டாயிரத்தி அறுபது இருபத்தாறு தேர்தலில் வந்து வலிமையான கூட்டணி அமைப்போம் அப்படின்னு சொன்னாரு. சோ தேமுதிக ஒண்ணுத்துக்கும் உதவாத கூட்டணி அப்படின்னு எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. அப்போ வலிமையான கூட்டணி அப்படின்னு சொன்னா வேற என்ன கட்சியை நீங்க அவங்களோட சேர்த்துக்க முடியும்? மன்சூர் அலிகான் அந்த கட்சியை ரெஜிஸ்டர் பண்ணாரா என்னன்னு தெரியல, அதை சேர்த்துக்க போறீங்களா? இல்ல தவெகவை அவங்களோட சேர்த்துக்க போறீங்களா? இல்ல நாத்தாக்கா அவங்களோட வர போறாங்களா? இது மூணும் நடக்காத விஷயம். அப்போ இருக்கிற ஒரே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அந்த பக்கத்துல இருந்து வரத்துக்கு விசிகா தோழர்கள் இந்த ரெண்டு பேரும் வந்தா மட்டும்தான் ஒரு பெரிய பெர்செப்ஷன் ஷிஃப்ட் வரும் டுவர்ட்ஸ் அதிமுக.
அதுக்கான முயற்சிகளை எடுக்கிறத விட்டுட்டு ஏதோ அங்கேருந்து அவங்க வந்து ஏதோ வரோம் வரோம் அப்படின்னு சொல்லி நிற்கிறாங்க, அதையெல்லாம் கலாய்க்கிற மாதிரி ஆட்சியெல்லாம் பங்கு கொடுக்க முடியாது, அது நல்லாட்சியா இருக்காது அப்படின்ட்டு ஆளாளுக்கு கருத்து சொல்லி நிற்கிறாங்க. இதுதான் நான் சொன்ன அட்டர் கன்ஃபியூஷன்ல இருக்காங்க அதிமுக அப்படின்னு. சோ விசிகா என்னதான் ட்ரை பண்ணாலும் அதிமுக ரிசப்டிவா இல்ல, அங்கேயே ஏகப்பட்ட குழப்பம் இருக்குது. ஒருவேளை அதிமுக இனிமே ஆட்சிக்கே வர வேணாம் அப்படின்னு கூட சில பேர் நினைக்கிறாங்களோ, இப்படித்தான் டவுட் வருது இவங்க பேசுறதெல்லாம் பார்க்கும்பொழுது. இது திமுக தெரியாதா? அதனாலதான் அவங்க பாட்டுக்கு இதை பாருங்க, அந்த கொடி கம்பம் பிடுங்கப்பட்டது அப்படின்ற செய்திகள்லாம் வருகின்றது. சோ இப்ப என்ன பண்ண போறாங்க, விசிகாவை இங்கேயும் இல்லாம அங்கேயும் இல்லாம பாருங்க ஒரு நாலு சீட்டு கொடுக்குறோம், மீதி இதயத்துல இடம் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாலும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய நிலைமையில தள்ள போறாங்க திமுக அதிமுக ரெண்டு பேருமா சேர்ந்து. thiruma பொறுத்த வரைக்கும் தன்னுடைய ரெலவன்ஸையும் இழந்து, அந்த கூட்டணிக்குள்ள செல்வாக்கையும் இழந்து ஒண்ணுமில்லாம போக போறார். இதுதான் வந்து சமீபத்திய நிகழ்வுகள் நமக்கு அப்படியே சூசகமாக இல்ல வெளிப்படையாகவே தெரிவிக்கின்றது நண்பர்களே. பட் அதிமுக ஏன் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி யூட்டிலைஸ் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்றது சுத்தமா எனக்கு புரியலைங்க. அதிமுக இருக்கவங்களுக்கே புரியல அப்படின்னீங்களா? அதுக்கு நான் ஒண்ணும் பண்ண முடியாது. மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். வணக்கம்.